வளக்கு ஏ பச்சாக்கிளி இவ பறந்து வந்தா ஏ தன்ன நானே தந்தனா அட தந்தனா.
எவன் எவன் உத்தமனா அவனுக்கு கேட்கும்.
ஆட்டமா உனக்கு
இருங்க எல்லாரும்.
ஆஹா போறா போறா
நான் நான் என்ன வாசிக்கிறேன், நீ என்ன ஆட்டம் போடுற? உட்காந்து ஆடுறானா? இது ஒரு ஆட்டமா? உட்காந்து ஆடுன நீ இல்ல உட்காந்து ஆடுன?
உட்காந்தாடுறதாண்டா.
ஏய் ராதாகிருஷ்ணா, மக்களை ஏமாத்தாத, நீ மக்களை ஏமாத்துற, ஏமாத்துற மக்களை.
அதுக்கு வெண்ண மைனா எரசடிக்காம பேசுறான்.
உட்காந்து நான் ஆடுறேன் பாரு, நல்லா இருக்கு.
ஆடுனே ஆடுனே நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு. ஹே ஹே
என் மாமே ஒரு நான் மல்லியப்பூ கொடுத்தான். அடி ஆத்தி அது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேனுங்க. அவன் வாங்கிக்க சொல்லி தந்தானுங்க. அச்சுக்குச்சுன்னா குச்சியை கடிச்சா மயிர புடுங்கனா மயிர மாமன் தந்த சேலை நல்ல மல்லியப்பூ போல மாமே.
அது மல்லிகைப்பூ போல மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான். ஆஹா
கொஞ்சம் கம்பெனி விடு.
முடியாது முடியாது.
ஆ முடியல நக்கிறதுக்கா நாடகத்துக்கு வந்த?
என்ன சொன்னீங்க? என்ன வார்த்தை அண்ணே? இதே அதே மாதிரி ஏத்துனே.
ஏய் ஏத்து ஒன்று இறக்கு எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டே இருக்கே.
முடிஞ்சா இதுல ஏத்துனே, இல்லைன்னா அதுல ஏத்துனே.
பொம்பளைய பார்த்த உடனே உனக்கு நீர் கசிவு ஏற்படுதா?
ஏய் அது நல்லா தான் இருக்கு. இதைத்தான் ஏத்த சொன்னேன். இது நல்லா ஏத்துனே. என் சம்பள காசுல இரநூறுவா உனக்கு கொடுத்துட்டு போறேன்.
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுங்கிளி மொத்தமா மொத்தமா பக்கம் வர வெக்கமா குத்தாலத்து மானே குற்றம் குவாயுட்டு வந்தேனே.
ஆ
சந்தைக்கு வந்த கிளி
சாட சொல்லி பேசுதடி சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி.
நம்ம கடை வீதி கலகலக்கும் அத்த மக அவன் நடந்து வந்தா நம்ம பைஸ்தாண்டி கிடுகிருக்கும்.
ஓடு ஆமா நடந்து வந்தா
இந்த பச்சை கிளி இவ பறந்து வந்தா இவ பூ முடிஞ்ச தேரச்ச சடையும் ஒரு தொட்டி இருக்கும் அடி வச்ச நடையும் துண்டு ஒண்ணு வச்சது சுண்டி சுண்டி வந்து காட்ட
ஓ ஓ ஏ ஏ ஒரு சடையோ நடையோ ஓடு கட இது கலகலக்கு. ஏ அக்கா மகே அவ நடந்து வந்தா அட பஸ் ஸ்டாண்டு பல பல பழக்கு. ஏ பச்சா கிளி இவ பறந்து வந்தா ஏ தன்ன நானே தந்தனா அட தந்தனா.
ஏங்க ஏங்க மோளக்கார் வந்திருக்காருங்க, மோளக்காரு.
ஆ ஆமா,
அப்போ மேலாரங்களே, இது அரியனந்த கிராமம்.
இங்க ஆட்ட ஆட்டத்துக்கு சித்தனந்தலுக்கு சித்தனந்தல் மேளத்தை தான் சொல்லியிருந்தாங்க. அரியனந்தலுக்கு சித்தனந்தல் மேளத்தை தான் சொல்லியிருந்தாங்க. இவங்க எந்த மேளக்காரங்க?
அவங்க குடுவாஞ்சேரி கோயந்தசாமி மேலக்காரங்க.
நான் வரக்குள்ள நீங்க வந்துட்டீங்களா புதுக்கோட்டையில இருந்து?
கும்பாபிஷேகத்துக்கு வாசிக்கிறாளு, அவங்க நாடகத்துக்கு வாசிக்கிறாளு.
டேய் ஐயா, நான் தெரியாம கேட்கிறேன், ஓன் சத்துக்கு தண்டி தவுள் அதிகம்டா. அடிக்கும் போது இந்த தவுள் அடிக்கும் போது உனக்கே நான் தவுள் அடிக்க வேண்டிய வரும் போலடா.
தம்பி, ஆட்டக்கார தம்பி, இந்த தவுளை அடிப்பேன், அந்த தவுள்
அவர் என்ன சொல்றாரு?
பொத்து உன் பணியார வாய பொத்துரா மயிறு மயனே.
பணியாரவாயா?
எப்ப நீங்க அடி பிரிப்பையில உங்களை நான் ஏற்கனவே
இதோட இதோட எத்தனை தோல் கிழிச்சிருக்கேன் தெரியுமா?
இப்ப நான் பாடுற பாட்டுக்கு அடிங்க.
மாட்டு தோலையும் கிழிப்பேன்,
ஐயோ, ஏங்க அவரை போய் மொச்சு மொச்சு அடிக்கிறீங்க? குச்சியை தூக்கிட்டாப்புல.
கையில கப்பலுக்கே பாத்துக்கிறதுக்கும்னா ஆடுவீங்களா?
சாரி ப்ரோ. ஆமா இப்ப பாரு.
நான் பாத வாசிக்கவா?
ஆமா கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே அற கண்டாளி மனே
உன் வேலையை நீ பார்க்கணும், என் வேலையை நான் பார்ப்பேன்.
நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்?
குத்தாட்டம் போடு.
இங்கிட்டு வாடா. அந்த வரைக்கும் அது கட கடலம் கொள்ளே.
ஆட்டக்காரனா இருந்தாலும் மரியாதையை பேசணும். என்ன ஓடா ஓடான்னு பேசுற? என்னம்மா அப்படி பேசணும்?
சரி மேலக்கார ஐயா,
ஐயாவா? ஐயான்னு சொல்லாதீங்க, தம்பின்னு சொல்லுங்க.
ஓடா ஓடான்னு பேசுனா குதிரை துக்குங்களா வீட்டுக்கு போயிருவேன். நான் போறான் இங்க தொண்டைக்கு தொண்டைக்கு தான் தூக்கிட்டு போன போறான்.
எதுக்கு அவர் குதிரையை தூக்கிட்டு போறாரு?
ஏய் இவங்களை பகச்சு கூடாதுப்பா, இவங்கதான்ப்பா சாமியாரத்துக்கு அடிக்கிறவ.
அப்படியா?
சாமியாட்டத்துக்கு அடிப்பா.
ஏய் அடிங்க அடிங்க மேலக்காரங்களே அடிங்க.
பாடுங்க பாடுங்க.
கடலை கொள்ளே. நீ என்ன இது சொல்றல அடிக்கிற?
இல்ல அந்த அந்த மாதிரிக்கு போங்க நீங்க. நீங்க மேடம் உங்ககிட்ட வாங்க.
எதுக்கு நான் அங்கிட்டு?
அப்பதான் அடி நல்லா கிளம்புமா.
ஏய் எச்சி பத்தி பிடிச்ச மேலக்காரனா இருப்பேன் போலடா.
எதுக்கு அவர் கூப்பிட?
சாரி.
பாஸ் அங்க வாசிக்கணும், இங்க வாசிக்க கூடாது.
ஏய் ஏம்மா தவல்ல அடிக்க போதெல்லாம் உன் சிமெண்ட் முடியல அடிக்கிறானே. சரி அனுப்பிச்சு. அவன் எத்தனை தடவை அடிச்சான்?
ரெண்டு தடவை
இரநூறுவா சம்பளத்தில் பிடிச்சிக்கிருவேன். மேலக்காரங்களே பிடிச்சிக்கிருவேன்.
ஐயா பிடிச்சுக்கிறீங்களா? நான் தொடவே இல்லையே.
தொட்ட
நீ தொடல, உன் குச்சி தொட்டுச்சுல.
என் குச்சி தானே தொடுச்சு.
எங்க வச்சு இது வந்தியான் பாரு.
குச்சி யாருட்டு குச்சி? குச்சி யாருட்டு குச்சி?
நிக்க வளர்ந்தவளே நீலச்சட போட்டவளே.
என்ன அது?
ஆமா ஆமா.
ஏய் நீ நிறுத்துப்பா மயிர் மயனே. நீங்க அடிங்க போறோம். மல்லியேறம் தொடுத்து மலமுடனே பறிச்சு தாரே தந்தானத்தன நானா தந்தானத்தன நானா ஏ தந்தான.
பாடியா பாடியா,
ஏய் வெண்ண பையனை பாடித்தாண்டா இருக்கே.
இப்ப நான் அடிச்சுட்டு தானே இருக்கேன்.
நிக்க வளர்ந்த வள நிலா திட்டுங்கா கிட்டுங்கா கிட்டுங்கா அதான்.
பாடியா, உனக்கு கேக்குதா?
கணேசமா காமெடி.
நீ பாடு, அவர் வாசிக்கட்டு, நான் ஆடுறேன். சரியா? பாடு, நீ பாடு, நான் ஆடுறேன்.
நீ பாடு, அவர் வாசிக்கட்டும். நீ ஆடு, நீ ஆடு, இல்லைன்னா நான் ஆட்டி விடுறேன் உன்னைய.
பாடு பாடு.
முந்தி முந்தி விநாயகரே முப்பத்தி. என்னடா உடம்பு மட்டும்தான் வெட்டுது, வரலையடா சத்தம்.
ஏய் என்னையா பாடுற?
நான் நல்லா நான் நல்லா ஆடுனா
நான் பா நான் வாசிக்கிறது உனக்கு கேட்கா கேட்கலையா?
எங்க ஆடு கேட்கலடா.
வாசிங்க. நீங்க பாடு.
முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே வந்து வந்து என்னை தான்.
கேக்குதா?
அடிய பிறகு முண்டை. இவன் வாசிக்கிறது உண்மையில கேட்குது. என்ன ஓத்த விட்டு ஆத்த ஆத்த வர
எவே
எனக்கு கேக்குதியா?
உனக்கு?
எவே உத்தமனா அவனுக்கு கேட்கும்.
இருங்க, எல்லாரும் அமைதியா
எங்க நான் நடுவில் நின்று வாசிக்க, இது எதுக்கு நம்மளை கேவலப்படுத்தி போறேன்?
இங்க இருங்க. ஹலோ, இங்க வாங்க. அவர் வாசிக்கிறது கேட்காம நான் ஆடுறேன். எனக்கெல்லாம் கேக்குது.
உனக்கு கேக்குதுல? அப்ப நீ உத்தமி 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 உத்தமி.
அர்ரா அர்ரா செக் வச்சாரா.
ஏ எனக்கும் கேட்குதுடா, எனக்கு கேட்குது.
உங்களுக்கு கேக்குதா?
வாங்கடா,
நீங்க உத்தமி உத்தமி உத்தமி.
கேக்குது கேக்குது.
எங்க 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 பாடுங்க, பாடு பாடுங்க
கேட்குது கேட்குது கேட்குது. ஏ இந்த மைக்கில் வாலிமா சொல்லுங்க, நாசமா போக.
கேக்குதா?
ஹலோ, ஏன் போட்டு மாப்பிள்ளை இது பண்ணிக்கிட்டே இருக்க?
பாடுங்க.
உங்களுக்கெல்லாம் கேக்குதா? கேக்கும் கேக்கும் கேக்கும்.
கேக்குதா இல்லையா? கேக்குது.
கேக்குதாப்பா? கேக்குதா?
கேக்குதா இல்லையா?
கேக்குது.
ஆ
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில வடகரிசி திட்டையில. ஆஹா போடுறா போடுறா.
ஏய், நான் நான் என்ன வாசிக்கிறேன், நீ என்ன ஆட்டம் போடுற? ஏய், நான் என்ன வாசி நான் என்ன நான் என்ன வாசி வாசிக்கிறேன், நீ என்ன ஆட்டம் போடுற?
ஏங்க ஏங்க நான் சரியா ஆடுறேன் இல்லைங்க, நீங்க வாசிக்கிறது அந்த அளவுக்கு ஆட தெரியலங்க.
நீ சூப்பரா ஆடுற. இவன் ஒரு கோமாளின்னு இவனை வேற கூப்பிட்டு இருக்கான். உன் கூட நான் சேர்ந்து ஆடட்டா?
நீங்க வாசிங்க, நான் ஆடுறேன்.
ஆ தக்குத்து தக்குத்து தக்குத்து.
வாசிங்க,
என்ன செக்கு ஊத்தேன் செக்கு ஊத்தேன்ற? ஆ சரி சரி சரி.
பாடுங்க.
ஏன் நீ தானே முண்டை ஆடவன்?
ஏய் நீ பாடியா?
ஐயோ, நீ பாடியா?
ஏய் கோமாளி, ஏய் கோமாளி, நீ பாடியா?
யோ, நீ பாடு, நான் ஆடுறேன்.
ஏன்டா அடியே கம்பு கூட்டு மதுரை பிச்சு புரியும் மயிறு மாலை.
ஐயோ, என்ன என்ன
அந்த ஓனானோட சேர்ந்துக்கிட்டு உனக்கு கேட்குதாக்க ஏன்டி பரிதேசி பயமால கேட்குதாக்க?
நல்ல நல்லதுக்கு காலமே இல்லை. நல்லா நல்லா கேக்குதியா?
கேட்குது. உங்க
என்னது
உனக்கு கேட்கலையா?
உங்க
உங்கால எனக்கு வேண்டாம்.
தென்னை மரத்துல தெண்டல் அடிக்குது நந்தவன குயிலே, நீயும் புன்னவன மயிலே, நான் தினந்தோறும் ரசிச்சான் உன்னை நினைக்கையிலே, ஏ உன்னை நினைக்கையிலே. ஏ தென்னை மரத்துல தென்னை மரத்துல ஏ பண்ண மரத்துல ஏ ஓல மரத்துல கட்டரா கட்டரா பிண்டு பிண்டு கண்டகரா கண்டா.
ஏய் ஏய், நீ ஏன் அழுகுற? Super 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 super.
அட லூசு பயலே.
எப்படி வாசிக்கிறாரு பத்தியா? உங்களுக்கு தான் கேட்க மாட்டேங்குது.
அது கையை பிடிச்சு கொடுக்குற, என் குச்சியை பிடிச்சு கொடுக்குற.
யார் யாருக்கு எது எட்டுதோ அதுதானே கொடுக்க முடியும்.
நீ போய் அதை எடுத்து வச்சுட்டு ஒரு குத்தாட்டம் போடுறீங்களா?
ஆ, நானும் போடவா?
வச்சுட்டு வாங்க.
நானும் குத்தவா?
நீ போய் வச்சுட்டு வா.
ஆ, குத்திட்டாலும்
நீ வா. டேய், உங்க நாலு பேர்த்துக்கு நான் சமுச்சா வாங்கி கொடுத்த மரியாதை கக்குங்கிறான். உண்மையிலே கேட்குது அந்த பிரயத்தினி போய் அடிச்சது.
ம் கேட்டுச்சு.
நீங்கள் இங்கே வாங்க மேடம்.
எஸ்,
ஹலோ, ஏத்திட்டீங்களா?
வண்டியில ஏத்துனே நீ முத ஏத்துனே வண்டியில,
அதில் எப்படி கேட்குது கணாருன்னு இதில் ஏற்று.
அதுல ஏத்த வச்சு விடுங்க. ஐயோ மீ
இங்கே வாங்க மேடம். நீ தாண்டி அரிப்படுத்த மாட்டேங்க வா. உன்னை இன்னைக்கு வெட்டாம விட மாட்டேங்குது. அந்த சூத்து ஊத்தி பையன் வாச்சது உனக்கு அடிச்சாங்க. ஆ, நீ உள்ள வாடி, உன்னை பொழக்கலை.
அண்ணே சோடா வாங்கி கொடுண்ணே, வாட்ச் ரொம்ப களைச்சிட்டாருண்ணே.
ஏ அண்ணா தானா? ஐயோ
நீ இந்நேரத்தில் என்ன பொண்ணு பேசுற?
இருப்பா
நீ எச்சு புத்தி போயலாத்தியார் போகலையா?
யோ, நீ என்னைய போன கூட பேசக்கூடாது சொல்லுவ போல இருக்கு. அண்ணா உனக்கு கேட்டுச்சா கேட்கலையா?
கேட்டுச்சு, சோடா வாங்கி கொடுத்தா தேவலாம், வாட்ச் களைச்சு போயிட்டாரு.
யாருக்கு உனக்கு மயக்கம் வருதா?
யாரு வாட்ச் களைச்சு போயிட்டாரா?
ஆமா,
ஆ பாவம், சரியான அசுர தொழில் தெரியுமா?
ஏய் சூப்பர்.
கராட்டை வாசிக்கிறதுல எவ்வளவு சிரமமான விஷயம். நான் எனக்கு சூப்பரா வாச்சாரா இல்லையா?
ஓடக்கற மண்ணெடுத்து ஒவ்வொரு செஞ்சு வச்சேன்,
அதே மாதிரி அதே மாதிரி.
மண்ணெடுத்து
ஒவ்வொரு செஞ்சு வச்சேன். ஊரணிய தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பார்த்ததன் ராசாத்தி, ஏன் ராசாத்தி.
ஏ ராசாத்தி ஏ ராசாத்தி
நான் தாண்டா அந்த குழுவுக்கு ஓனரு. நீ ஓனர் மாதிரி அங்கங்க தம்புரிய வெட்டி மாதிரி அரைஞ்சு விடுவேன்.
ஓனர் இருந்தா ஓனர் மாதிரி இருக்க தெரியும்.
ஓ ஏன் நீ மூடு வயிறு
ஓனர் இருந்தா ஒரு சேரை போட்டு ஓரம் உட்காரு, நாங்க செய்யறத பாரு. அதை விட்டுட்டு நீ ஓனர் அப்புறம் இங்க வந்து உழப்பிக்கிட்டு திர்ற.
ஐயோ சட்டையை பிடிக்காதீங்க, சட்டையை பிடிக்காதீங்க, சட்டையை பிடிக்காதீங்க.
நீ சண்டை எழுத்து விட்டு போ.
உங்களை பிடிச்சா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
அவளை புறா சட்டைய.
ஏய்
Sorry madam, wrong number.
அவன் புடிச்சிட்டா இல்ல, பிடிக்க சொல்லிட்டா இல்ல.
போட்டேன்னு வச்சுக்க, ஆளுகளை மண்டை பாரு, பணங்க மண்டை பெரிய ஒரு சண்டியர்
ஆ
வட்ட வட்ட பாறையில பரகரிசி திட்டையில
மாதிரி.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையிலே. ஹே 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 தா தா தா.
மணியே மணியின் ஒளி
நீ ஆனா போறாம பிடிச்சவனா இருக்கான். ஏய், நல்ல வேளை ஆளை காலி பண்ணி விடுறான்னு.
எக்ஸசைஸ் பண்றாரு, வேற ஒன்றும் இல்லை. ஏய் நானும் ஒரு தடவையா? யோ நீ மறுபடியும் அதே மாதிரி
ஆடுறா ஆடு. நீ தான் ஓனர், நீ தான் ஆடுவோம்டா. நீ போ ஆடு ஆடு.
ஐயய்யே, ஏய் என்னாச்சு? என்ன உட்காந்துருக்கே போய்?
இந்த வாரம் ஒரு ரூபா எனக்கு வரு போடா பச்சைக்கார பிள்ளை ஆடுறான்.
நிக்க வளர்ந்தவளே நீல தட போட்டவளே.
நிக்க வளர்ந்தவனே நீலச்சட போட்டவனே. ஏய் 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 ஏய்.
நீ ஆடி போகும்போது நான் ஏதாவது வந்தேனா? இல்லை நான் வந்தேனா?
ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? ஹலோ அண்ணே, என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அண்ணன் என்னென்ன உன் செவரொட்டி அந்துவோம் அப்புறம்.
அவர் அண்ணேன்னு சொன்னேன், நீங்க எனக்கு மாமா.
சரி சரி சரி.
ஆ ஆ ஆ அவனுக்கு நான் அண்ணன் தான்.
அவர் எனக்கு மாமா, நீங்க எனக்கு அண்ணே.
ஆ அவனுக்கு நான் அண்ணன் தான், நானும் உனக்கு.
பப்புனாக நடித்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல்ல மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி. Hello hello.
ஆ ஆ ஆ எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய அரியநந்த அரியனந்தல் கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி இவ்வளவு மக்களையெல்லாம் சம்பாரித்து கொடுத்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி, வணக்கம் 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 பழம்.
நீ ஆடுனே
எனது அன்பு தம்பி மதிவாணன் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
மதிவாணன். ஹலோ ஹலோ, என்ன அப்படி தாண்டா இருக்கு? Hello hello, போதும் அப்படியே வை.
Hello hello.
ஹலோ, அதை ஏ ஏ
அவன் தண்ணி எப்படி குடிக்கிறான் பாரு. ஏண்டா
ஏற்றிக்கிட்டே இருக்காத, போதும் அப்படியே வை அப்படியே.
தன்னனா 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 தன்னானே.
ஏத்து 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 மைக்க ஏத்து.
தனனா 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 தந்தானே.
என்ன என்னடி பிள்ளை வந்து தூக்கிட்டு போற மாதிரி என்ன பண்ற நீ?
ஏய் ஏத்து ஏத்துன்னு அந்த பிள்ளை சட்டையை சாமான வண்டியில ஏத்த பாக்குது.
மூடிட்டு போட மொட்டை நாக்கு முட்டை. ஆ வண்டியில சட்டியில சாமான.
நீ வண்டியில கட்டாடைய கட்டைய ஏத்து.
கண்ணங்கரத்தகிலே ஏசன காங்கொட்டும் கூட கனகத்து கனகத்து பொங்குயிலே ஏசன காங்கொட்டும் கூட.
போடு கானகத்தை பொங்கு இல்ல எஸ் எனக்கு அந்த கொட்டு கூட. K K K K K K K K stop stop.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, நம்மால இந்த தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன்.
சேதி ஒண்ணு கேளு.
மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு நான் காலம்
சிரிக்கி ஒருத்தி சிங்கார பருத்தி தலைக்கு குளிக்கும் தள்ளாட ஒருத்தி.
சிரிக்கி ஒரு சிங்கார சிரிக்கி
ஏ நரம்பு தளர்ச்சியா?
ஐயோ, அவர் எனக்கு முத்தம் கொடுத்துட்டாரு. முத்தம்
ஐயா கண்ணத்துலயா கொடுத்தாரு?
எனக்கு வெக்க வெக்கமா வருது. கன்னத்துல இப்படி பிடிச்சு கொடுத்தாரு.
அவர் கண்ணத்துல கொடுக்கட்டும் கொடுக்கட்டும் தான் சொன்னேன்.
நீங்க என்ன நீங்க என்ன பண்ண போறீங்க?
இல்ல நீ ஏன்டா இப்படி அடிக்கிற? கண்ணத்துல கொடுக்கட்டும், கொடுத்துட்டு போறேன். காசா பணமா? கூடலூர் குண்டு மல்லி
நல்ல வேலை.
பாட பிடிக்க வந்த வள்ளி.
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க. யார் ரெண்டு சீட்டை பிச்சது?
அண்ணே என்னண்ணே இது?
கூட போடல.
பிறந்த நாள். Happy birthday to you, happy birthday to you.
Happy birthday to you. ஐயோ மிருதங்க வித்துவான்,
தவுளு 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 ஊத்துவார்,
மிருதங்க வித்துவான்ல, தவுள் வித்துவான்,
தமிழ் வித்துவான்.
வித்துவான் இல்ல கத்துவான்.
அன்பண்ணன் மருதமணியை பாராட்டி ரூபாய் ரெண்டாயிரம். ரெண்டாயிரம் இல்லையா?
இருநூறுவாடா.
ஒரு சைபரை கூட போட்டார், வேற ஒன்றும் இல்லை.
இருநூறு தானா? நான் கூட ரெண்டாயிரம் இன்னொரு சைவரை சேர்த்துட்டேன்.
கண்ணு தெரியாத முண்டை ஒழுங்கா பாரு.
இந்தா நீ கூட பார்த்து சொல்லு.
என்ன நான் சொல்றேன் இங்க வாடா. ஹலோ
என்ன அது
ஏய் கொண்டாடி, உனக்கு தெரியும் பெரிய எம்ஏ
உனக்கு அதை விட எனக்கு அது ஒத்த கண்ணு தெரியல, உனக்கு ரெண்டு கண்ணும் தெரியல.
என்ன
மிருதங்க வித்துவான்.
மிருதங்க வித்துவான்.
தவுளு ஊத்துவார்.
தவுள் வித்துவானுங்க.
ஏ அதே எல்லாமே நல்ல தொழில் தான். தபுல் வித்துவான், மிருதங்க வித்துவான். அன்பு அண்ணன் மருதமணி அவரை பாராட்டி உதயா
என்னது?
ஜேசிபி கிருஷ்ணர் எருத்து மூவர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி நன்றி. அன்பு மாமா எம்கேஆர் அவர்களுக்கு நன்றி.
எனக்கு காது.
நன்றி உனக்கு, மாமாவுக்கு நன்றி.
ஆமாம் எல்லாம் அண்ணே, நீ வாங்கினா நான் வாங்கினா என்னண்ணே, ரெண்டு பேரும் ஒரே குடும்பம்.
ஆமா தம்பி, நீ வாங்கினா நான் வாங்கினா நீ மட்டும் போய் கட்டி பிடிக்கிற, என்னைய கட்டி பிடிக்க விட மாட்டேன்ற.
சரி, அந்த ஒரு நிலத்தை உனக்கு நான் எழுதியே கொடுக்க மாட்டேன். நீ என் காரை கூட வச்சுக்க, ஆனால் என் ஜெல்லத்தை விடு. நீ இந்த புள்ள கடிச்சுன்னா உன்னை லேஜா விடுவேன்றாக்க, உன்னை ஜனையாக்கி விடுவேன், பிரச்சனையா குடும்பத்தில் பிரச்சனையாக்கி விடுவேன்ட்டேன்.
பிரச்சனை
ஆ
பிரச்சனை
சிங்கின்னா சிங்கியாடியா.
அடியா அடியா,
நெத்தி அடியா, அங்கே வள ஒழுங்கா வளைச்சு கும்மி அடியா.
ஏ ஒரு நிமிஷம். ஆடே பிறை திருப்பி மேனே இருக்கா, மற்ற நேரம் ஆட மாட்டேன். எப்போ பாரு.
பழகா உடச்சுடாதீங்க.
தொடர்ந்து என்னுடைய அன்பாலயத்துக்காக தொடர்ந்து நிறையா உதவி செய்திருக்கிறார்கள்.
யாரு?
பரமக்குடியில் இருக்கக்கூடிய விநாயக் விநாயக் சூப்பர் மார்க்கெட்டை சேர்ந்த அன்பு இதயங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பரமக்குடி விநாயக் சூப்பர் மார்க்கெட் அன்பு உறவுகளுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஆயிரத்தி ஒன்று அன்பாலயத்துக்கு நிறையா உதவி செய்திருக்கிறாங்க. பரமக்குடி விநாயக் சூப்பர் மார்க்கெட் உரிமையாளருக்கும் அன்பு தம்பிகள், அந்த அம்மா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம்.
கையை இப்படி தட்டணும்டா, இப்படி தட்டணும். என்ன இப்படி இப்படின்ற, இப்படி தட்டு தட்டு தட்டுடா தட்டுடா.
அந்த மெண்டல் மாத்திரை போடாம வந்துட்டேன்.
பச்சை கலர் மாத்திரை தானே?
மெண்டல் மாத்திரை போட்டு அப்புறம் சுண்டல் மாத்திரையும் போட்டிருக்கேன்.
சிங்கின்னா சிங்கி அடியா,
யா யா
சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடி.
காது அடைக்குது.
யாரு யாரு?
அடியா
சிரிச்சா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, சிரிச்சே படைச்சு கும்மி அடியா.
என்னடா அப்படின்ற, அப்படி இப்படி என்ன கராத்தா மாஸ்டரா ஆடுற, என்ன டான்ஸ் ஆடுவியா அப்படி அப்படின்ற அப்படின்ற.
ஹலோ மிஸ்டர் கினிக்கோழி மண்டை, பூவும் பொண்ணு ஒண்ணு
யார் பிள்ளைய? ஆ முரட்டுத்தனமாவா ஹேண்டில் பண்றது?
பூவும் பொண்ணுன்னு சொல்லிடுற, அப்புறம் நான் ஏதாவது சொன்னாலும் அடிக்க வருவேன். இன்னைக்கு பூவை கூடையில வைக்க கூடாது, பூவை மண்டையில வைக்கணும்.
பூவை மண்டையில தான் வைப்பாங்க.
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
மொச்சுன்னு வைங்களே.
அவ்வளவுதான் சொல்லு.
உள்ள குலுங்குதடி வெளியரம்ப மயங்குதடியா,
இருங்க இருங்க. யோ மண்டையை பொழந்து என்ன பாட்டு பாடுற?
என்ன
ஆ உள்ள குலுங்குதடி. போ போடு சொல்ல போடு.
என்ன பாருங்க, என்ன
என்ன சொல்றீங்க நீங்க?
உள்ள உளுந்து உதைக்கலட்டானா?
ஆட லூசு முண்டை, காது கேட்காத முண்டை. அந்த ஆளு ஒழுங்காதான் பாடின, அப்புறம் நீ ஏன் அதோட மோசமா பாடுற? உள்ள குலுங்குதடி.
ஒத்தி கரங்குதடி பொழுது கொஞ்சம் மயங்குதடியா.
ஐயோ முருகா,
வயக்காட்டில் வரப்பு வெட்டுறேன் பத்தியா?
நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உன் உன் நாத்தாங்கல்ல உள்ள செகதி எப்படி அழுறியான் பாரு.
நாத்தாங்கல உள்ள சகதியா?
இங்கே
ஆ ஏய் அதை பத்தின சகதி மாதிரியா தெரியுது.
இப்ப நான் உட்கார்ந்து ஆடுவேன், நீ உட்கார்ந்து ஆடுவியா?
ஏய் போட்டி போட்டீங்க.
ஆ ஆடவா, முத நான் ஆடுறேன் இரு.
ஹலோ போட்டி போடுறாப்புல பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு ஆட்டம், நல்லா இருக்கு,
நல்லா இல்ல
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஆமா நல்லா இருக்கு, ஆட்டோ நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. போட்டி எனக்கும் ஜெயபிரியாவுக்கு கிடையாது, உனக்கு எனக்கும் தான்.
எனக்கு நீ நானுமே போடுவான். காலம் பூரா நம்ம ரெண்டு பேரும் போட முடியும்.
சீ கரும, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நல்லா இருக்கு முருகா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு.
உட்கார்ந்து ஆடுறானா? இது ஒரு ஆட்டமா? உட்கார்ந்து ஆடுன நீ இல்ல உட்கார்ந்து ஆடுன?
உட்காந்து ஆடுறதாண்டா.
டேய் ராதாகிருஷ்ணா, மக்களை ஏமாத்தாத, நீ மக்களை ஏமாத்துற, ஏமாத்துற மக்களை.
அதுக்கு வெண்ண என்ன எரசடிக்காம பேசுறேன்.
உட்கார்ந்து நான் ஆடுற மாதிரி நல்லா இருக்கு.
ஆடுனே ஆடுனே, நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு. ஹே ஹே சூப்பர்ண்ணே.
சூப்பர்.
டேய்,
என்ன பண்ணீங்க இப்ப?
நான் உட்கார்ந்து ஆடினேன்.
ஆனா உட்காந்து ஆடுறதுக்கே எனக்கே சொல்லி கொடுத்த பெரிய பிரபுவே. டேய், உட்காந்து ஆடுறது குத்தாட்டம் இதான்டா.
ஏங்க ஏங்க ஏங்க
பாம்பு டான்ஸ் ஆடுவோமா?
ஆ ஆடி பாப்பாவா?
மாமா மாமா உங்கள்ட்ட போட்டி போட்டா அந்த ஆள் தோத்து போயிடுவாரு.
ஆ,
யாரு
ஐயே வேணாம் விடுங்க மாமா, பாவம் போயிட்டு போகுது விடுங்க.
நான் விடவே மாட்டேன்.
யாரு தோக்குறது?
மாமா வேணாம் பாவம் இல்ல.
யாரு யாரு தோக்குறது?
நாதரமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவரையா சொல்லு பாம்பே.
ஐயே வேணாம் மாமா, வேண்டாம் மாமா, பாவம் வேண்டாம்.
ஏ தம்பி நல்லவன் பாட்டு அப்படியே ஆடுறானே.
ஏய் இங்கே மண்டையை பொழந்துருவேன். பாம்பாட்டம் தான் அண்ணா, அப்புறம் நல்ல பாம்பாட்டம்னு சொல்ற,
அவன் நல்லவன் தான் தலை தூக்கிட்டாடா.
அப்புறம் முல்லை பாம்பு எப்படி ஆடும்?
நீ ஆடுறா, டேய் ஆடுறா.
ஐயோ வேண்டாம் மாமா, தோத்து போயிருவாப்புல, போட்டி வேண்டாம்.
ஏய், யார பார்த்து யார தோத்து போறன்ற?
விழுதையா?
அப்ப என் மாமாட்ட போட்டி போட்டுருவீங்களா?
போட்டி நான் செத்தாலும் ஒண்ணு சண்டையில சாவேன்.
இல்லைன்னா
சாவேன் தான் சொன்னேன். சாவேன், சண்டையில சாவேன் தான் சொன்னேன்.
என்னமோ சொல்ல வராரு, என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. யோ ஆடியா, முத ஆடியா.
அவன் அண்ணன் நல்ல பாம்பு, நான் ஆடுறது மொன்ன பாம்பு.
ஆ நீங்க ஆடுறது
ஆடு ஆடு.
எந்த பாம்போ பாம்பாட்டத்தை ஆடி நீங்க ஜெயிச்சிருங்க.
ஏ வாசிங்கம்மா. ஆமா ஆமா.
ஆடு பாம்பு. ஐயா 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 ஐயா, ஐயோ பாம்பை நசுக்கிறாரே. ஐயோ
ஐயா பாம்பு செத்து போச்சு.